நெல்லிக்காயும் பச்சை மிளகாயும் வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. நெல்லிக்காய் இவ்வளோ தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் தான் நான் பயன்படுத்துகிறேன். சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம தேவையான அளவு பயன்படுத்திக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் இட்லி தட்டு எடுத்து உள்ளே வச்சுக்கிறேன். நாம் எடுத்த நெல்லிக்காய் பச்சை மிளகாய் அதை இதில் வச்சுக்கலாம். நான் ஒவ்வொரு குழியிலையும் பார்த்தீங்கன்னா 2 நெல்லிக்காயும் 3 பச்சை மிளகாயும் வச்சுருக்குறேங்க. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோ தான் வைக்கணுன்றது அளவு கிடையாது. ஆனால் இந்த நெல்லிக்காய்க்கு இந்த பச்சை மிளகாய் வந்து நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயும் பச்சை மிளகாயும் 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நல்லாவே வெந்திருக்குது. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றி விட்டுக்கலாம். இதை நம்ம தண்ணியில் போட்டு கூட வேக விடலாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் போயிடும். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கும்பொழுது சத்துக்கள் வெளியேறாது. எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். தட்டுக்கு மாற்றின இந்த நெல்லிக்காயும் பச்சை மிளகாயும் நல்லா சூடு ஆறணுங்க. ஒரு 5 நிமிஷமாவது நம்ம ஆற விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் அயன் பேன் வச்சுருக்கேங்க. பேன் ஹீட் ஆகட்டும். நம்ம வேக வச்ச நெல்லிக்காய் பச்சை மிளகாய் சூடு ஆறுறதுக்குள்ளார இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இது நம்ம எண்ணெய் சேர்க்காம ட்ரையாக தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்தாலே போகிறோங்க. சட்டுன்னு வறுபட்டுடும். நல்லா மணம் வரணும், அதே சமயம் புரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நிறம் மாறவும் ஆரம்பிச்சிருச்சு. வாசமும் நல்லா வருது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறணும். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுடலாம். நாம் வேக வச்ச நெல்லிக்காய் இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இப்படி நம்ம பொழந்தவனே பொழந்துக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த கொட்டை இதை நாம் நீக்கிடலாம். நீக்கிட்டு இதை அப்படியே முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. இதை நான் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காம்பு அதை நீக்கிட்டால் போதும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நாம் வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையுமே அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிட்டு உதுத்து எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காம்புகளையும் நீக்கிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இந்த சைஸ் தான் நான் பயன்படுத்துகிறேன். பெரிய மிளகாயாக இருந்தால் நீங்கள் குறைவாக பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய காம்பு விதைகள் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம பொடியை அரைச்சிக்கலாம். நாம் வறுத்து வச்ச மசாலா நல்லாவே சூடாறிடுச்சுங்க. இதை நான் ஜாரில் மாற்றி விட்டுக்கிறேன். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த பதத்தில் இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்ச இந்த பச்சை மிளகாய், இந்த நெல்லிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பல்ஸில் வச்சுட்டு ஒரு 3 தடவை இல்லை 4 தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலே போதும். சப்போஸ் ரொம்ப டைட்டாக தெரிஞ்சதுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் உதுத்து வச்ச நெல்லிக்காய் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டேங்க. நான் பல்ஸில் வச்சு கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுற்ற விட்டு அரைச்சேன். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி 1 2 இருக்க மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இதை அரைக்காமலும் நம்ம செய்யலாம். ஆனால் அரைச்சிட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. 125 ml measuring கப்பில் ஒரு கப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியணும். நாம் சேர்த்த கடுகு இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதை நாம் அரைச்சி வச்ச இந்த நெல்லிக்காய் பச்சை மிளகாய் விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அதனால் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த எண்ணெயோட சூட்லேயே அது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். பச்சை மிளகாயும் நெல்லிக்காயும் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அந்த விழுது நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காரமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் கலர் வரணும், அதுக்காக நாம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறோம். காஷ்மீரி சில்லி பவுடரில் பார்த்தீங்கன்னா லேசான காரம் தான் இருக்கும். அதனால் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா வேணும்னா நீங்கள் உப்பு காரம் கூட செக் பண்ணிக்கலாம். குறைவாக இருந்தால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே வத்திடுச்சு. நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தோம். அந்த ஈரப்பதம்லாம் வற்றி பாருங்கள், சுற்றிரும் அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா உடனே சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் வறுத்து அரைச்சி வச்ச இந்த பொடி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வு தீயை குறைச்சிடணும். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டேன். மறுபடியும் பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வருது. இந்த மாதிரி தான் நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இது மாதிரி வந்தால் தான் சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பு சுவையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி காரம் உப்பு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு சைட் டிஷ் இருந்தால் போகிறோங்க, நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுவாக இருந்தாலும் வச்சு சாப்பிட்றலாம். நார்மலாக நெல்லிக்காயை வச்சு நம்ம முழுசாக அப்படியே செய்வோம், இல்லைனா துண்டு துண்டாக நறுக்கி போட்டு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள். அதுவும் பச்சை மிளகாயோடு சேர்த்து வேக வச்சுட்டு அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நமக்கு தயாராகிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆற விடணும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இது நம்ம நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி கண்ணாடி பாட்டில் இல்லைனா மண் ஜாடி இல்லைனா பீங்கான் ஜாடி அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணணும். நான் கண்ணாடி பாட்டிலில் தாங்க ஸ்டோர் பண்ணுறேன். நல்லா சூடு ஆற விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்ணாடி பாட்டிலில் மாற்றிட்டேங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காயும் பச்சை மிளகாயும் வச்சு அருமையான தொக்கு நாம் தயார் பண்ணிட்டோம். இந்த ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளவு அருமையாக இருக்கும். அது இல்லாமல் மற்ற எல்லா விதமான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்டாலே ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.